வசந்தகுமார் சார், நீங்கள் போர்க்களத்தில் இருந்து பார்த்த வரைக்கும் ஒரு இராணுவ வீரராக இந்த இடத்துல இந்திய இராணுவத்துடைய தாக்குதல் வெற்றி பெருமிதத்தை நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு இராணுவ வீரராக நீங்கள் அதை கொண்டாடுறீங்க?
வணக்கம். என்னுடைய சர்வீஸ் 2010 நான் ஆர்மியிலேருந்து ரிட்டையர்மெண்ட் எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் இந்த ஆர்மியில் சர்வீஸ் பண்ணதை மிகப்பெரிய பெருமையாக நினைக்கிறேன். நான் படிக்கும்போதே எனக்கு சர்வீஸில் ஆர்மி சர்வீஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. 15 வருஷம் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணணும், 15 வருஷம் வெளியில் சிவிலில் வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும். இப்போயும் நான் வந்து பொது சேவையில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் இன்றைக்கி நான் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணதை மிகப்பெரிய பெருமையாக எனக்கு இருக்குது. அதே சமயத்தில் இந்த சமயத்தில் நான் வந்து அந்த ஆப்ரேஷனில் கலந்துக்க முடியலையேங்கிற ஒரு ஃபீலிங் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அங்கே இல்லையே,
ஏன்னு சொன்னால், நான் சர்வீஸ் பண்ண காலத்தில் 3 ஆப்ரேஷன்ஸு அட்டன் பண்ணியிருக்கோம். ஆப்ரேஷன் விஜய் கார்கில் சமயத்தில் நடந்த விஷயங்கள், அதே போல் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் ரேணு அசாம் சைடில் நடந்த விஷயங்கள், அதே போல் ஆப்ரேஷன் பராக்கிரம் பார்லிமெண்ட்டில் அட்டாக் பண்ணப்போ இதே போல் நாங்கள் டிப்ளை ஆகியிருந்தோம். பாட்மேர் டிஸ்ட்ரிக்ட் ராஜஸ்தானில் டிப்ளை ஆகியிருந்தோம். பல மாதங்களாக அங்கேயே நாங்கள் காத்து கிடந்தோம். எதுக்காக இந்த விஷயத்தை இப்போ என்ன ஸ்டெப்பு அட்வான்ஸ் ஸ்டெப்பு இப்போ பண்ணியிருக்காங்களோ அந்த ஸ்டெப்பு நமக்கு கிடைக்காத வாய்ப்பு அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி லாஸ்ட் வரலும் எங்களுக்கு ஃபைட் பண்ணுறதுக்கு அந்த சமயத்தில் வாய்ப்பே கொடுக்கப்படலை. ஏன்னா அப்போ இருந்த அரசாங்கம் அந்த மாதிரி இருந்தாங்க, பயந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் பல முறை நம்ம வந்து 1947லேருந்து சுதந்திரம் வாங்கினதுலேருந்து முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு தனி நாடு கொடுத்த பிறகும் அதில் திருப்தி இல்லாமல் திருப்பி ஜம்மு காஷ்மீர் எங்களுக்கு வேணும், நாங்கள் அதுக்காக போராடுறோம் ஏன்னு ஒரு தவறான ஒரு கொள்கையை அவங்க கையில் எடுத்துகிட்டு அதே விஷயத்தை சொல்லி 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 நம்மளை அப்பப்போ அட்டாக் அப்பப்போ அட்டாக். ஒரு நாடுன்னா அவங்க அவங்கவுங்க வேலையை செய்யணும், அடுத்த நாட்டை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த விஷயத்தை 1947 இருந்து இந்த பாகிஸ்தான் இராணுவம், அவங்க இராணுவ ஆட்சி தான் அங்கே நடக்குது. அங்கே வந்து மக்களாட்சியே கிடையாதுங்க, பேருக்கு தான் மக்களாட்சி. அந்த பிரதமருங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தான் வச்சுருக்காங்க. அந்த இராணுவ தளபதி என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்கும். நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம், அப்பப்போ வந்து இராணுவ ஆட்சியை கழிச்சிடுவாங்க, உடனே அனுப்புவாங்க. இதே பிரச்சனை அந்த நாட்டில் இருக்குது. ஏன்னா அந்த நாட்டிலே உள்நாட்டிலே பல பிரச்சனைகள் இருக்குது. நம்மள மாதிரி ஒரு தேசம் கிடையாது. என்னைக்கு இந்த பாரத தேசத்தில் இருந்து பாகிஸ்தான் இந்தியான்னு தனியாக பிரித்து பாரத தேசத்துலேருந்து தனியாக வச்சாங்களோ அன்னையிலேருந்தே அது தீவிரவாதிகளுடைய ஒரு கூடாரமாக மாறி போச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய எண்ணம் அந்த காஷ்மீரை நம்மளுடைய கட்டுப்பாட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அதை சேர்த்துக்கணுன்றதுக்காக போராடுறேன் போராடுறேன்னு சொல்லி நம்மளோட ஃபைட் பண்ணிகிட்டே இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபைட் பண்ணல, அவங்களுக்கு ஃபைட் பண்ணுறதுக்கு அந்த உதாரண அட்மாஸ்பியரோ இல்லை அவங்கக்கிட்ட பொருளாதாரமோ இல்லை அவங்கக்கிட்ட அந்த மனசோ நேர்மையான மனசோ.
திறனும் இல்லை.
இப்போ கூட பாருங்கள், நம்மளுடைய இராணுவம் வந்து அவங்களோட ஃபைட் பண்ணுறாங்க. எவ்வளோ ஒரு நேர்மையாக அவங்க வந்து தவறுதலாக வந்து நம்மளுடைய மதத்தை குறி வச்சு அதுவும் எங்களை மாதிரி ஒரு இராணுவ வீரரோட நீ சண்டை போட்டீங்கன்னா நீ வந்து ஆம்பளைன்னு சொல்லுவேன் நான்.
மத வழிபாட்டு தலங்களை
நீ வந்து இராணுவ வீரர்கிட்ட வரல, இராணுவ கேம்புக்கிட்ட வரல, வேற எதுவும் வரல, சுற்றுலா போன அப்பாவி மக்களை போயிட்டு அதுவும் சுடுற, அங்கே சுடும்போதும் வந்து உன்னுடைய வன்மத்தை காமிக்கிற, நீ ஃபேண்ட்டை கைட்டு நீ இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு பார்த்து தான் அங்கே சுடணுமா? இது எவ்வளவு பெரிய வன்மை! இந்த உலகத்திலேயே அனைத்து நாடுகளும் இதை வன்மையாக கண்டிக்கணும்.
இல்ல, உலக நாடுகள் கண்டிச்சிருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு
தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவுடைய நடவடிக்கைகளுக்கு, தாக்குதலுக்கு உலக நாடுகள் இந்தியா பக்கம் நிற்குது. இன்னைக்கு இந்தியாவின் பின்னால் இருக்குது.
அதனால தான் நிற்குது.
இந்தியா எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்குமே நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. இப்போ கூட 9 இடங்கள்ல பாகிஸ்தானுக்கு பகுதிகளையும் உட்பட போய் 9 பயங்கரவாதிகள் முகாம் தான், பக்கத்திலேயே இராணுவ நிலையங்கள் இருக்கு. ஆனால் அதை தொடவே இல்லை.
அதை தான் நான் சொல்ல வரேன், அதை தான் நான் சொல்ல வரேன்.
பயங்கரவாதிகளுடைய முகாமை மட்டுமே குறி வச்சு தாக்கியிருக்கு.
இன்னைக்கும் இந்த அரசாங்கம், இந்த நம்மளுடைய indian army தன்னுடைய நேர்மையில் ஒரு களங்கம் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த அட்டாக்கு கூட சரி, இப்போ கொடுத்த நம்ம அட்டாக்கு 9 தீவிரவாத அமைப்புகள் உள்ள இடத்த தான் அழிச்சாங்களே தவிர பொதுமக்களை போய் டச் பண்ணல, முடிச்சுட்டு வந்தாங்க. இப்பயாவது திருந்துவியா வாய்ப்பு கொடுத்தாங்க.
நான் தான் சொல்ல வந்தேன், நேற்று வரைக்கும் வெளியுறவுத்துறை செயலாளர் ஒரு இறுதி வாய்ப்பை கொடுக்குறாரு, திருந்துங்க, இறுதி வாய்ப்பு, இறுதி எச்சரிக்கை கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
ஆனாலும் நேற்று இரவு இந்தியா மீது மீண்டும் தாக்குதல் நடத்துறாங்க.
இதை நினைச்சா நம்ம அரசாங்கம் மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான அரசாங்கம், ஒரு உண்மையான லீடர் பின்னாடி அவங்களுடைய கவர்மெண்ட் இருக்குதான்னு சொன்னால் கண்டிப்பாக இல்லைங்கிறது இந்த இடத்துல நமக்கு தெரியுது. அது ஒரு பல முனை கொண்ட பல நோக்கம் கொண்ட ஒரு அமைப்பு, ஒன்றா ஒற்றுமை இல்லாத ஒரு அமைப்பு. அதனால தான் இப்படிப்பட்ட தப்பு தப்பாக இப்போ நம்ம ஒரு சாமானிய மனிதனை கேட்டால் கூட அவங்க இந்த வேலை செய்கிறது தப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியாவோட பவர் அவங்களோட 10 மடங்கு அதிகம், இந்தியாவோட பலம் அதிகம், மக்கள் தொகை அதிகம். இவ்வளோ விஷயங்களை வச்சிருக்கிற பக்கத்து நாட்டு கூட நட்பு பாராட்டி நீங்கள் முன்னுக்கு வரலாம். கொரோனா காலத்தில் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு அர்ப்பணிப்பு எண்ணம், நம்ம கொரோனாவுக்கு உண்டான மருந்தை கண்டுபிடிச்சி எல்லா நாட்டுக்கும் கொடுத்தார். எந்த நாடும் எதிரி நாடாக நினைக்கவே இல்லையே இந்தியா. ஒவ்வொரு நாடாக சுற்றுறாங்க சுற்றுறாங்க சுற்றுறாங்க. எதிர்கட்சிகள் சொன்னாங்க, மோடி ஐயா வந்து இந்தியாவில் இருக்க மாட்டார், வெளிநாடு தான் சுற்றிட்டு இருக்காருனாங்க.
இந்தியாவிலே இருக்க மாட்டேங்கிறாரு, வெளிநாட்டுலாம் இருக்காரு. நாங்கள்
அவர் வெளிநாடு சுத்தினதால தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்தியாவுக்கு மற்ற நாடுகள் எல்லாம் சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. இல்லைன்னா அவரை பற்றியே தெரியாது, அவர் யார்கிட்டையும் பேசலை, இங்கேயே உட்காந்துருந்தாருன்னா காங்கிரஸ் அரசாங்கம் மாதிரி எல்லாம் அப்படி தான் நமக்கு. இப்போ பாருங்கள், 1971 வார் நடந்துச்சு. வார் நடந்த பிறகு அந்த வார் முடிஞ்ச பிறகு ஜெயிச்சது நாம், இந்தியா ஜெயிச்சது. ஆனால் போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே வந்து நமக்கு பாதகம் ஏற்படுத்துகிற மாதிரி தான் தீர்மானங்கள் இருந்துச்சு. ஆக்குபை காஷ்மீர் கொடுத்துரு, சிம்லா வந்து ஆக்குபை பண்ணது அதையும் கொடுத்துருங்க. எப்படி சிந்து நதி ஒப்பந்தம் அவங்களுக்கு ஃபேவரு, ஆனால் ஜெயிச்சது இந்தியா. அப்போது நம்மளுடைய அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர்
இல்லை, நம்ம நிறைய நம்ம விட்டு கொடுத்துருக்கோம், நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கோம், அவர்கள் திருந்துவார்கள் என்பதற்காகத்தான் அது. ஆனால் அவர்கள் திருந்த மாட்டோம், இப்போ இந்த நிமிடம் வரைக்கும் நாங்கள் திருந்த மாட்டோம் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானுடைய நிலைப்பாடாக இருக்குது. பாகிஸ்தானில் எந்த அரசு அமைந்தாலும் அந்த அரசை இயக்குவது இராணுவம்.
கரெக்ட்
எந்த இராணுவ ஜெனரல் வந்தாலும் அவரை இயக்குவது பயங்கரவாத அமைப்புகள்.
கரெக்ட்.
எந்த பயங்கரவாத அமைப்புகள் இருந்தாலும் அவர்களுக்கு ஆமாம்.
இறுதியாக இயக்குவது பயங்கரவாத அமைப்புகள்.
அப்ப இந்தியாவை
இறுதியாக இயக்குவது பயங்கரவாத அமைப்புகள். பாகிஸ்தானை இயக்குவது மக்கள் பிரதிநிதி கிடையாது.
அல்ல
மக்கள் பிரதிநிதியை இயக்குவது இராணுவ தளபதி, இராணுவ தளபதியை இயக்குவது பயங்கரவாதம்.
பயங்கரவாத அமைப்புகள். அப்ப அந்த பயங்கரவாதத்தை முற்றிலுமாக வேறறுக்க வேண்டிய நேரம் இப்ப நெருங்கிட்டு
எஸ், 1947 நம்மால் ஆரம்பிக்க வைக்கப்பட்ட இந்த பாகிஸ்தான் இந்த 2025 பாகிஸ்தான் என்பது இல்லாமல் நான் தனித்தனி நாடுகளாக பிரியும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த ஆபரேஷன் இதோடு கூட பாகிஸ்தான் தன்னை நிறுத்தி கொள்ளுமா என்று சொன்னால் அவர்களுடைய மென்டாலிட்டி சரியில்லை. கண்டிப்பாக அவர் மீண்டும் தாக்குதல் நடத்துவார்கள். அந்த தாக்குதலை பயன்படுத்தி மோடி அரசாங்கம் இன்றைக்கல்ல, நாங்கள் காங்கிரஸ் சமயத்திலே அட்டன் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி வார் பிராக்டிஸு. அப்போ இருந்த ஆயுதங்கள், நம்மளுடைய ஆயுத பலம், வெளிநாட்டு உறவுகள், இதெல்லாம் இப்போ இன்னைக்கு இருக்கிறதுக்கும் ரொம்ப மச் மோர் டிஃபரன்ஸ், நிறைய டிஃபரன்ஸ் இருக்குங்க. இப்போ நம்மளுடைய ஆயுத பலம் பயங்கரம். அந்த அதாவது 2014க்கு முன்னாடி இருந்த ஆயுத பலம் இப்போ இருக்கிற ஒரு சிம்பிள், நேற்று 8:30 மணிக்கு அவங்க வந்து ட்ரோன் மூலிமா தாக்குதல் நடத்தும் போது நம்மளுடைய ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்ட S 400 அது மட்டும் ஒரே ஒரு இது சும்மா காக்கா குருவி சுடுற மாதிரி வந்த அத்தனை ட்ரோன்களையும் வீழ்த்தியது.
பன்மடங்கு அதிகமாக இருக்கு.
வரும்போது எல்லாருக்குமே பயமாக இருந்திருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண டிஃபென்ஸு அல்லாத மக்களுக்கு என்னடா அது திடீர்னு ராத்திரியில் அட்டாக் பண்ணுறாங்க, என்ன பண்ணுவோம் இந்தியா, ஒரு நம்பிக்கை இருந்தாலும் என்ன நடக்கும்ன்றது தெரியாததால்.
அங்க இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அந்த சூழல் என்ன அப்படின்னு.
எஸ், அப்போது நானும் இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்கேன். பார்த்துட்டு இருக்கும்போதே நான் சொன்னேன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பாக இந்தியாவினுடைய பதிலடி மிக மோசமாக இருக்கும் என்று என்னை சார்ந்த public military police training centre வச்சுருக்கேன் நான். அந்த வீரர்களுக்கு நான் புரிய வச்சுட்டு இருந்தேன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் நடக்கும் பாருங்க என்ன. 11:30 மணிக்கெலாம் நம்மளுடைய வேலையை, நம்மளுடைய இராணுவம், நம்ம யார், நம்மளுடைய பலம் என்னங்கிறத சூப்பராக காமிச்சாங்க. நஷ்டம் யாருக்காச்சுங்க நேற்று நைட்டில்? ஒன்றுமே அவங்களுக்கு ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட அவங்களுக்கு லாபம்னு சொல்ல முடியாது. ஆனால் செஞ்சது முட்டாள்தனமான வேலை. இவ்வளோலாம் செய்யறதுக்கு காரணம், இவ்வளோ பலமாக இருக்கிறதுக்கு காரணம் யாருங்க? நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுத்த
மிக மிக மோசமான மிக தவறான ஒரு முடிவை பாகிஸ்தான் இராணுவ நேற்று எடுத்துட்டு அப்படிங்கிறதான் மீண்டும் மீண்டும் தவறு செய்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவோ உலக நாடுகள் பொருளாதாரத்தில் மிக மிக மோசமான ஒரு நிலை, பொருளாதாரம் இல்லை அங்கே.
கண்டிப்பாக
அப்போ நம்ம சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கிறதுக்கு பிறகு இன்னும் ஒரு 80% விவசாயம் என்பதே அங்கே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. உள்நாட்டில் ஒரு அமைதி இல்லாத நிலை, கிளர்ச்சிக்காரர்கள் பலுசிஸ்தான் மாகாணம், சிந்து பஞ்சாப், அந்த பக்கம் பாகிஸ்தான் எல்லையில், ஆப்கானிஸ்தான் எல்லையில் என்று ஒரு பிரச்சனை. இராணுவ தளபதிகளுக்குள்ளேயும் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக.
அசீம் முனீருடைய உத்தரவுக்கு யாரும் கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, இல்லை அவரே வந்து அவர் சொல் பேச்சு கேட்கல அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்குது.
ஒரு விதத்தில் பாகிஸ்தான் மக்களை நினைச்சா நமக்கு கஷ்டமாக கூட இருக்குது. நிறைய விஷயங்கள் இப்போ அவங்களுக்கு பாதகம். தண்ணீராலையும் வரும், ஆயுதத்தால் வரும், உள்நாட்டு குழப்பங்கள், பிரிவினைவாதம். இப்போ இவங்க வந்து இந்தியாவோட தாக்குதலே நடத்தக்கூடாதுன்னு விரும்பக்கூடிய மக்கள் 50% இருக்கிறாங்க, அங்கே இருக்கிறாங்க.
அங்கே இப்போ பாதிக்கப்படுறது அவங்க தானே, எப்படியா இருந்தாலும்.
அப்போ அவங்களுக்கு தான் பாதிப்பு. பாதிப்பு என்பது அவர்களுக்கு தான். தீவிரவாதம் சொல்லி கொடுத்து தீவிரவாதத்தை மனசில் விதைச்ச அந்த மக்களுக்கு அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் அவன் ஒரு மிசைல் மாதிரி தான் செயல்பட்டு இருக்கான்.
ஆட்சியாளர்களும்
அவனுக்கு என்ன செய்கிறோம், நல்லது செய்கிறோமா இல்லை நம்ம கரெக்டு தானே பண்ணுறதுன்றது கண்டிப்பாக அவனுடைய மனசில் அந்த புத்தியே இல்லை.
கண்மூடித்தனமாக இருக்காங்க.
கண்மூடித்தனமாக இருக்கிறாங்க. அப்படி கண்மூடித்தனமாக இருக்கிறதால தான் இப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இல்லைன்னா அப்படி எடுத்திருக்க மாட்டாங்க. சரிங்க, நான் என்ன சொல்கிறேன், இந்த பாகிஸ்தான் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தால், தீவிரவாதத்தை ஒழித்துவிட்டு இந்தியாவோடு கைகோர்த்திருந்தால் இந்தியாவோடு சேர்த்து பாகிஸ்தானும் வளர்ந்திருக்கும். பாகிஸ்தான் யார்? நம்ம பாரதத்திலேருந்து பிரிஞ்ச நாடு தானே, புதுசான நாடு கிடையாது. நம்மகிட்ட இருந்து தானே பிரிஞ்சு கொடுத்தோம். சரி, சுதந்திரமாக முஸ்லீம்களுக்கு ஒரு நாடு வேணும், ரைட்டு, கொடுத்துட்டாங்க. நல்லா வாழ்ந்திருக்கலாமே. ஏன் நம்ம நாட்டில் முஸ்லீம்கள் வாழலையா? முஸ்லீம்கள் சூப்பராக இருக்காங்க. நம்ம முஸ்லீம்களுக்காக தனி சலுகையெல்லாம் கொடுத்து அருமையாக இருக்காங்க.
இல்லை அந்த அப்படி இங்கே வந்து தேசப்பற்றோடு ஒற்றுமையோடு இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வை விதைக்க வேண்டும், ஒரு பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும் என்பதும் இந்த பகல்காம் தாக்குதலில் ஒன்றாக இருந்தது. அந்த பயங்கரவாதிகளுடைய நோக்கம் அதுவும் ஒன்றாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக
அந்த நோக்கத்தை இந்திய மக்கள் ஒன்றுபட்டு நின்று இன்னைக்கு முறியடிச்சிருக்காங்க.
இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேங்க. அதே அவங்க எப்படி அந்த பிரிவினைவாதத்தை பண்ணுறாங்களோ அவங்க மூலமாக இதே இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அரசியல் தலைவர்கள் பிரிவினைவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரிவினைவாதிகளை மோடி அரசாங்கம் கண்டெடுத்து அவர்களுக்கு தகுந்த பதிலடியை கொடுக்க வேண்டியது.
முதல்ல நாட்டுக்கு வெளியில இருக்கிற பயங்கரவாதம், அப்போ அதுக்கு பிறகு இங்கே உள்ள இருக்கிறதுக்கு நிச்சயமா அடுத்தடுத்து வருவாங்கிற நம்பிக்கை இருக்கு.
நம்ம நாட்டில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரிகேடில் இருக்கக்கூடியதெல்லாம் எனக்கு கிடைச்ச தகவல் வரலாம் மேக்சிமம் நம்ம பார்டர் ஏரியாவுஸை ரீச் ஆயிடுச்சுங்க. அதில் நமக்கு பார்டர் ஏரியா அதிகமாக கவரேஜ் பண்ண வேண்டிய கட்டம் ஆர்மிக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜேஎன்கே மலை பிரதேசத்தில் தேவையில்லைங்க. அங்கே வந்து போப்பர்ஸ் பீரிங், ஆர்டியோட மெக்கனைஸ்டு கன்ஸ் அதெல்லாம் யூஸ் ஆகுங்க.
இதெல்லாம் ஏற்கனவே இருக்கும், நம்ம தாய் நிலையில தான் இருக்கும்.
இருக்கும் அங்கேயே இருக்குங்க. அடுத்தது நமக்கு எங்கே வந்து இந்த டேங்க்ஸு தேவைப்படுதுன்னு சொன்னால் இங்கே குஜராத்தில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி குஜராத், நம்மளுடைய ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா வெறுலுமே இவ்வளோ பெரிய ஒரு கிட்டத்தட்ட 3000 பார்டர் கிலோமீட்டர் ஏரியாவை வந்து நம்ம பிரிகேட்ஸை வச்சு கவர் பண்ண வேண்டியது இருக்குது.
பஞ்சாப்,
அப்போ அந்த ஏரியாவெல்லாம் கவனிக்கிறதுக்கு நமக்கு பீரங்கி படைங்கிறது ஒரு ஃபோர்ஸ் மூவ் ஆகுதுன்னு சொன்னால் ஃபஸ்ட்டில் இன்ஃபென்ட்ரி இருக்கும், துப்பாக்கி எடுத்துகிட்டு சண்டை போடக்கூடியது. அதை பின்னாடி அவங்கள கவர் பண்ணுறதுக்கு மெக்னைஸ்டு இன்ஃபென்ட்ரி, அதாவது நவீன ஆயுதங்கள், பெரிய பெரிய ஆயுதங்கள் வச்சு முன்ன போகிறவங்கள
நம்ம பேசலாம் சார். இந்த இராணுவத்தினுடைய படையினுடைய செயல்திறன் எப்படி இருக்குங்கிற ஒரு அண்மை செய்தியை பார்த்துட்டு பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கொடுத்திருக்கிற விளக்கம் என்பது ட்ரோன்களை இடமறித்து தாக்குனா அவர்களுடைய பாதுகாப்பு கட்டமைப்பு தெரிந்துவிடும் என்று சொல்றார்.
யாராவது ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் பர்சன் கூட சரிங்க, அதை விட்டுருங்க, நீங்கள் பப்ளிக்கே இதை ஒத்துக்குவாங்களா? இவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் கேலி தான் செய்வாங்க. கரெக்டாக மக்கள் கேலி தான் செய்வாங்க. ஆமாம், அப்போ சாதாரண மக்களே கேலி செய்வாங்கன்னா எங்களை மாதிரி ஒரு ஆர்மிக்காரங்கள் வந்து இது வந்து ஒரு மொக்க பதில் தான் சொல்லணும் நான். இது வந்து அவர் வந்து தாக்குதல் நடத்தினாரா அவருடைய வீக்னஸ் என்னன்றது மற்ற நாடுக்கு தெரிஞ்சிருன்றதுக்காக சொல்கிறேன்னு ஒரு பார்லிமெண்ட்டில் சொல்கிறாரு. ஒரு அதனுடைய பாதுகாப்புத்துறையை சார்ந்த ஒரு மினிஸ்டர்னா இதை விட ஒரு கேவலமான ஒரு நாடு, இதை விட ஒரு சுத்தமாக பேசிக் நாலேஜ் கூட இல்லாத டிஃபென்ஸ் பர்சன் எப்படி டீல் பண்ணுவாங்க இவங்க? இதனால தான் ஏன் அப்படி நீங்கள் தான் பாதுகாப்பை வந்து ரொம்ப பலப்படுத்தி வச்சுருக்கீங்களே, ஏன் ட்ரோனை நீங்கள் அனுப்பிச்சிங்க? எங்கள்கிட்ட வந்து S-400 இருக்குதுன்னு தெரியாதா உங்களுக்கு? எங்களுடைய எங்களை மீறி அந்த இது உள்ளே வந்துருமா? வராது. இப்போ நேற்று நடந்த விஷயம் என்னங்க? முதல் முதல்ல எடுத்தோடனே யார் தாக்குதல் நடத்தினாங்க? அவங்க தான் தாக்குதல் நடத்தினாங்க. ட்ரோன் மூலிமா அனுப்புகிறாங்க. 15 இடத்த குறி வச்சு எதையுமே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையே. அமிர்தசர் கோயிலை வந்து தகர்க்கிறது உங்களால் முடியுமா? இப்போ இருக்கக்கூடிய இராணுவ பலம், இந்தியாவோட இராணுவ பலம் எவ்வளவு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இராணுவ பலம். அது கப்பல் படையாக இருக்கட்டும், விமானப்படையாக இருக்கட்டும், இல்லை தரைப்படையாக இருக்கட்டும், மூன்று படைகளையுமே இப்போ இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய மோடிஜி அவர்களுடைய தலைமையில் உண்டான அரசு கடந்த 13, 14, 4 ஆண்டுகளாக மிகப்பெரிய டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சாதாரணமான டெவலப்மெண்ட் கிடையாது. அதுக்காக நம்மளுடைய பட்ஜெட்டில் காங்கிரஸ் சமயத்தில் இருந்த பட்ஜெட்டை விட இப்போ பல மடங்கு பட்ஜெட் கொடுத்து நம்மளுடைய இராணுவ பலத்தை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இவர் சொல்லிட்டு இருக்கிறது அப்போது இவங்களுடைய பட்ஜெட்டும் சரி, இவங்களுடைய மனநிலையும் சரி, எனக்கு தெரிஞ்சு இவங்க ஒரு போர் செய்யறதுக்கு ஆப்ரேஷன், போருங்கிறது அடுத்த ஸ்டேஜ். முதல் வந்து ஆப்ரேஷன். இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது operation sindoor, வாருங்கிறது நெக்ஸ்ட் ஸ்டெப். அப்போது இந்த ஆப்ரேஷனுக்கே இவங்கள் வந்து என்ன செய்யணும்னு தெரியாமல், என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க.
அதையும் அந்த நாட்டு மக்கள் நம்புறாங்கல்ல சார்?
நம்பலைங்க, இவங்களை நம்பலைங்க. அதனால தாங்க அப்பப்போ பிரதமரை பிடிச்சி உள்ளே வச்சிடுறாங்க, இராணுவ தளபதியை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. நம்பலைங்க. அங்கத்து நிர்வாகம் அரசாங்கமே சரியில்லை. ஏன்னா அதை இயக்குவது டெரரிஸ்ட் குரூப், டெரரிஸ்ட் தலைவர்கள், அதை இயக்குவது டெரரிஸ்ட். அதனால தான் பாகிஸ்தானோட நிலைமை அந்த மாதிரி இருக்குது. அதை நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய முஸ்லீம் சகோதரர்கள் அன்னைக்கு யாரெல்லாம் வந்து 1947 இங்கே நாங்கள் இந்த பக்கம் இந்தியாவிலேயே நிற்கிறோம், நாங்கள் முஸ்லீமாக இருந்தாலும் நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போகலன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நின்னாங்க. அவங்களுக்கு நல்ல உயரிய ஒரு மரியாதையை கொடுத்து அவங்களுக்குன்னு வக்ஃப் போர்டு மசோதாவை ஏற்படுத்தி அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே அவங்களுக்கே இருக்கட்டும், மற்றவங்களை போய் சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனித்தனி சட்டங்கள் எவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கு.
நிறைய நிறைய கொண்டு மீட்பது சரியான தருணம் அப்படின்னப்ப நீங்கள் சொல்ல வந்தீங்க.
ரொம்ப ரொம்ப வந்து இது வந்து சரியான தருணங்கிறத விட நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு நேரம் இப்போ வந்திருக்குதுன்னு தான் சொல்லணும், கரெக்டாக சொல்லணும்னா. ஏன்னா பிஓகேங்கிறது நம்மக்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட ஒரு இடம், அது நம்மளுடைய நாடு. அந்த பிஓகே எடுத்துட்டாங்க அன்னைக்கு, அவங்க ஆக்குபை பண்ணிட்டாங்க, அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த இடங்கள் ஏன் இன்றைக்கி வரலும் டெவலப் ஆகாமல் இருக்குதுன்னு சொன்னால், இந்த எங்கள் சார் சொன்ன பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து டோட்டலி டெரரிசம் வளர்க்குறதுக்காக மட்டுமே ஒரு ஃபீல்டு ஏரியா அது. ஏன்னா அந்த ஏரியாவே எப்படி இருக்கும்னா நார்மலாக மனிதர்கள் வாழக்கூடிய லெவலில் கம்ஃபர்டபுளான ஒரு இடம் கிடையாது. ஏன்னா மலை அதிகமான டெப்த்து, அதிகமான ஹைட்டு, கிளைமேட் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கும், குகைகள் இருக்கும் அங்கே அதிகமாக, மரங்கள் ரொம்ப ஹைட்டாக இருக்கும், 80 அடி 90 அடிக்கு மேலே மரங்கள் இருக்கும். அதில் இந்த பனி தண்ணி இந்த பருவ காலங்களில் உருகி தண்ணியாக மாறும்போது அந்த இடத்துல வளரக்கூடிய புல்கள் வந்து பார்த்திங்கன்னா 5 அடி 6 அடி ஹைட் இருக்கும். அப்போ அதில் பதுங்கிறதுக்கு உண்டான நிறைய ஒரு இடம், அப்படிப்பட்ட இடம் அந்த எஸ் அப்போ அந்த புதர்களை பயன்படுத்தி தான் இவங்க டெரரிஸ்ட் வளர்க்குறதுக்கு உண்டான இடமா அதை வச்சுருக்காங்க.
இயற்கையாகவே புதர்கள் அப்படியே
ஸோ என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய பார்வையில் இந்த இடத்த இந்த சமயத்தில் பயன்படுத்தி நம்ம அதை எடுத்துட்டோம்னாலே டெரரிசத்தை ஒழிக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக அமையலாம்.
இப்போ டெரரிஸ்டோடைய பயங்கரவாதி முகாம்கள் பெரும்பாதி அங்கே தான் இருக்குது.
எஸ் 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 அங்கே தான் இருக்குதுங்க.
இப்போ அழிச்சதில் 9 முகாமில் கிட்டத்தட்ட 7 அங்கே தான் அழிச்சிருக்காங்க. 2 தான் 2 3 தான் அங்கே அழிச்சிருக்காங்க.
5 4 அப்படின்னு சொன்னாங்க.
5 நாள்.
ரெண்டாவது, என்னுடைய கணிப்பு பிரகாரம் மோடிஜி அவர்கள் கொடுக்கப்பட்ட டார்கெட் டிஃபென்ஸ்க்கு இந்த டார்கெட் முடிகிற வரலும் நீங்கள் சுதந்திரமாக செயல்படலாம், ஓப்பன் ஹேண்ட் அப்படின்லாம் இடையில சொன்னாருங்க. அதுக்கு காரணம், அந்த காரணத்தில் அவருடைய டார்கெட்டில் என்னை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக இந்த பிஓகே நம்மளுக்கு வந்துடணும்னு சொல்கிறதுல ஒரு பாயிண்டாக இருக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு.
அது மட்டும் இல்லாமல் இராணுவ ரீதியாக அந்த பிஓகே எந்த அளவுக்கு சார் முக்கியத்துவம் பெற்றதாக இருக்குது?
இராணுவ ரீதியாக நமக்கு டென்ஷன் ரொம்ப கம்மியாகுங்க.
பாதுகாப்பு இராணுவ ரீதியாக.
இப்போ பிஓகே நம்ம கைப்பற்றிட்டோம்னு சொன்னால், அந்த ஏரியா நம்ம கைவசம் வந்துருச்சுன்னு சொன்னால் நமக்கு நம்மளுடைய இராணுவ, இப்போ நீங்கள் வந்து கார்கில் வார் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆப்ரேஷன் விஜய்ன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
அந்த கார்கில் வார்ன்றது, காருங்கிறது அந்த மலையோட பேருங்க, ஹில்லுன்னா மலை, கார் ஹில். இந்த கார் ஹில்லை வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த அதிகப்படியான குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாடும் அவங்க நாடும் ஒப்புதல் என்னன்னா, அந்த மலை மேலே நீங்களும் பார்டரில் இருக்க வேணாம், நாங்களும் பார்டரில் இருக்க வேணாம், ரெண்டு பேரும் அந்த 3 மாதத்துக்கு நவம்பர் டு பிப்ரவரி வந்து கீழே இறங்கிக்கலாம்.
பனி உச்சமாக இருக்கும்,
ஆமாம், கீழே இறங்கிக்கலான்றது தான் ஒப்பந்தமேங்க. நம்ம அந்த கார்கில் வார் நடந்த விஷயம் இது ஒன்று தான். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், விட்ரா பண்ணுறோம். அவங்களும் விட்ரா பண்ணுற மாதிரி ட்ராமா காமிச்சிட்டு நம்ம வந்துட்டதுக்கப்புறம் அவங்க அதே இடத்துல இருந்து அந்த இடத்த தாண்டி நம்மளுடைய பார்டர்ஸ் ஜவான்ஸ் எங்கே நிற்கணுமோ அந்த இடத்துல வந்து அதையும் ஆக்குபை பண்ணி லாஸ்ட்டு பிப்ரவரி மாதம் முடிச்சுட்டு நம்ம டிஃபென்ஸ் அங்கே போகும்போது தான் நம்ம மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. ஏன்னா அப்போ மலை மேலே அவங்க இருக்காங்க, கீழே நம்ம இருக்கிறோம்.
நம்ம கீழே இருக்கும்,
அப்போ அவங்க ரொம்ப அதிகப்படியான நமக்கு அந்த சமயத்தில் கேஷுவல்ட்டிஸ் ஆச்சு. ஆனால் அந்த சமயத்தில் நமக்கு உதவியாக இருந்தது போப்பர்ஸ் பீரங்கிகள். போப்பர்ஸ் பீரங்கி வச்சு தான் நம்ம அந்த சமயத்தில் கார்கில் வாரில் அவங்கள எல்லாரையும் விரட்டி திருப்பி அதே இடத்த பிடிச்சோம். அப்போது அந்த மலை பிரதேசத்தில் அவங்க மேலே நிற்கும் போது கீழே இருந்தால் ஒரு சவாலான விஷயம்தான் அவங்களோட சண்டை போடுறது. அப்படி எஸ்.
மேலே இருக்கவங்களுக்கு ஃபேவராக இருக்கும் அது.
அப்போது அதே ஒரு கருத்தை நம்ம இந்த இடத்துல எடுக்கணும். பிஓகேவை பிடிச்சிட்டோம்னா அவங்களுடைய தீவிரவாத குரூப்புக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு இல்லை நம்மகிட்ட போராடுறதுக்கு.
அவங்க சரண்டர் தான் கிட்டத்தட்ட, வாலாட்டவே முடியாது அதுக்கப்புறம்.
எஸ், வாலாட்ட முடியாது. வாகா எல்லையில் நம்மக்கிட்ட வந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய நம்ம நாட்டிலேருந்து மருந்துலேருந்து காய்கறிலேருந்து எல்லாம் நம்ம நாட்டிலேருந்து போகுது ராஜஸ்தான் பார்டரில். நம்மளை கெஞ்சி தான் பிழைக்கணும். அவங்க வாலாட்டுறது எங்கன்னா பிஓகேல தான். அந்த பிஓகே நம்ம கையில்
ஏன்னா அது ஒரு தீவிரவாதிகளுடைய பயிற்சி முகம், அங்கேருந்து தான் எல்லாம் வர்றது.
முழுக்க முழுக்க 100க்கு 100% முழுக்க முழுக்க அதுதான். அதனால் என்னுடைய கணிப்பு நமது பாரத பிரதமருடைய டார்கெட்டில் கண்டிப்பாக பிஓகே இந்த முறை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாருன்றது என்னுடைய கணிப்பு.
அதுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் நினைக்கிறதுலாம் என்னன்னா, திருப்பி பாகிஸ்தான் நைட்டுக்கு திருப்பி நம்மளை சீண்டணும்னு நினைக்கிறேன் நான். அப்படி சீண்டனா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
பதில் சரியா இருக்கும் நமக்கு.
கரெக்டாக. இதை விட தாக்குதல் பயங்கரமாக இருக்கும். நைட்டு நடந்த தாக்குதலோட நான் இன்னைக்கு திருப்பி சீண்டிட்டாங்கன்னா அருமையாக இருக்கும்.
சார், பிஓகே பற்றி நீங்கள் சொல்ல வந்து
அதான் இவங்க சொன்ன மாதிரி இப்போ பாகிஸ்தான் பலம் இழக்க செய்யணும்னா அதை 3 4 பிரிச்சாகணும், உடைச்சாகணும். நம்ம அதை உடச்ச நம்ம பிஓகே நம்மள்கிட்ட வந்துட்டாவங்க அந்த ஹில் ஏரியா தான் அந்த தீவிரவாதிகளுக்கு பதுங்கிறதுக்கும்
இங்கே ஏதாவது வந்து பண்ணிட்டு திருப்பி அங்கே தான் போய் ஒளிஞ்சிடுறாங்க, ஊடுருவியும் வந்துடுறாங்க.
அட்டாக் அங்கே பதுங்கிறான் அங்கே போய். ஆமாம்,
கண்டிப்பாக
நம்ம சரியாக கண்காணிக்க முடியாது. இயற்கை அப்படி இருக்குது அந்த அரண்யம்
இதே
இயற்கை சூழ்நிலை.
இயற்கை.
இதே இதே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். தீவிரவாத செயல் வந்து சமவெளியில் கிடையாது பாருங்கள். சமவெளின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் சைடில் கிடையாது.
இந்த பகல்பூரே அப்படி தானே வந்துட்டு திரும்ப உள்ள காட்டுக்குள்ளே போயிட்டாங்க,
ஆமாம்
ஆமாம்
பிடிக்க முடியாது.
ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு
ஆமாம் ஆமாம்,
அதே தான் அதே தான்.
பள்ளம் ஏற்ற இறக்கம்,
அந்த பகல்பூருங்கிற இடமே வந்து உங்களுக்கு ரூட்டே கிடையாதுங்க போகிறதுக்கு.
நடந்து தான் போகணும் சொல்லி குதிரையில் போகணும்.
குதிரை மேலே போகணும், இல்லை நடந்து போகணும், ரூட்டே கிடையாதுங்க.
இப்போ அதை அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க.
அதுதான் சார்
அதை தான் பயன்படுத்தினாங்க.
அப்போ நம்ம கைப்பற்றினா முழுமையான
அதை விட டேஞ்சராக இருக்குங்க பிஓகே மொத்த ஏரியா.
நமக்கு வெற்றி.
அந்த இடம் வந்து ஒரு அளவுக்கு மெயின்டைன் பண்ணி டூரிஸ்ட் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய லெவலில் உருவாக்கி இருந்தாங்க அந்த இடத்த. ஆனால் அதை விட மோசமாக மனிதன் வாழ முடியாத லெவலுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது.
இது இருக்கு. சரி,
அது இப்போ நம்ம எல்ஓசி சொல்கிறோம்ல சார், எல்ஓசி போயிடும், அங்கே ஐபி வந்துடும், இன்டர்நேஷ்னல் பார்டர் வந்துடும். அப்போ நமக்கு கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸி. இது எல்ஓசி சார். நம்ம அன்றைக்கி அந்த 49 47 படையெடுத்து வந்தப்போ ராஜா ஹரிசிங் ஃபஸ்ட்டு நம்ம போய் சொன்னப்போ ஒத்துக்கல. அப்போ படையெடுத்து வந்ததுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட உதவி வந்தார்.
உதவி.
அப்புறம் நம்ம ஆர்மி இப்போ அட்டாக் பண்ணிச்சு. அப்புறம் யூஎன் நேரு வந்து அதை யூஎன் கொண்டு போயிட்டார். கொண்டு போனதால் அது சரி, யார் யார் எந்த இடத்துல இருக்கீங்களோ அப்படியே. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அப்போ உள்ள இது படிங்க அந்த வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு ஆயுதம் ஏற்றுமதி பண்ணி தான் அன்றைக்கி இது பண்ணிட்டு இருந்தாங்க.
இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்ஸ்.
ஸோ அவங்க இந்த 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 கலவரம் இருந்துக்கிட்டே இருந்தால் நல்லதுன்னு நினச்சாங்க. ஸோ அவங்கவுங்க எங்கெங்கே இருக்கீங்களோ அப்படி அப்படியே எல்லாம் ஒதுங்கிக்கன்னு சொன்னாங்க. அதுதான் எல்ஓசி லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொன்னாங்க சார். இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் இது லைன் இருக்கும் சார். நாங்கள் இருந்திருக்கோம் சார். இந்த இடத்துல சித்தப்பா வீடு இருக்கும், இந்த இடத்துல பெரியப்பா வீடு இருக்கும். இங்கே வந்து 10 நாள் இருப்போம், அங்கே வந்து. அதனால் இப்போ நாங்களே ரக்கி மில்ஜுல் பார்ட்டின்னு போவோம் சார். நாங்கள் இப்போ ஒரு மலையில் ஒரு 2 வீடு தான் இருக்கும் சார். ஆர்மி நாங்கள் தான் சார் அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு உண்டான ரேஷன் நாங்கள் ஒரு மில்ஜுல் பார்ட்டின்னு சொல்லுவாங்க, ஒரு டீம் போடுவாங்க சார். இப்போ நான் என்ன ஒரு அந்த டீம் கமாண்டராக போட்டுருவாங்க. அதை போட்டு சார் எனக்கு கீழே ஒரு கொடுப்பாங்க. நாங்கள் எல்லாமே புல்லட் ப்ரூஃப், பட்கா, ரைஃபிள் 400 ரவுண்டு சார். அது இல்லாத அவங்க ரேஷன் சார். அந்த எத்தனை குடும்பம் இருக்கும், ஒரு குடும்பத்துக்கு ஒரு வாரத்துக்கு நாங்கள் தான் கொடுப்போம் சார்.
நீங்கள் கொண்டே கொடுப்பீங்க இந்த ரிஸ்க்லேயும் தாக்குதல்.
ம்
ஆமாம் சார், நாங்கள் தான் இப்போ கடந்த 20-30 வருஷம் அது அப்படி தான் எங்கெல்லாம் அடிச்சிருக்கானுங்க சார்.
அப்படி இருக்கிறப்ப அந்த பக்கமும் தாக்குதல் நடந்திருக்குல்ல துப்பாக்கி.
நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் சார், அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய், அவங்களுக்கு வந்து மெடிக்கல் இது மருந்து மெடிக்கல் டீம் வரும் சார் என் கூட. அவங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு சார் அவங்களுக்கு என்ன இன்னும் அடுத்து கேஸ் கூட கொடுப்போம் சார். கேஸ், கெரசின் எல்லாம் கொடுக்குறது நாங்கள் தான் சார்.
சில நேரங்களில் அங்கேருந்து வந்து இங்கே இருக்கவனு பயன்பெறுவாங்க. அதனால
அது நாங்கள் போய் கொடுத்துட்டு வருவோம் சார். யாரோ கெஸ்ட்டு வந்திருப்பாங்க, யார் பாருன்னா எங்கள் சித்தப்பா வந்திருக்கானுவோம். அப்போல்லாம் ஆரம்பத்தில் சொல்கிறோம் சார், நாங்கள் நம்பணும் சார்.
ஆ
சார் பக்கத்தில் சித்தப்பா வந்திருக்கான், பெரியப்பா வந்திருக்கான், அவன் தீவிரவாதியாக இருப்பான் சார். ஒரு ஒரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் மரத்தில் தான் சார் மேக்ஸிமம் வீடு இருக்கும், எல்லாம் பக்கா பில்டிங் இருக்காது.
ம்
அது பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் வச்சு அண்டர் கிரவுண்டில் பதுங்கிருப்பான் 2 பேர். ஆர்ம்ஸ் அம்யூனிஷன்லாம் சார் அங்கே தான் பதுங்கி வச்சுருப்பான் சார். நாங்கள் மில்ஜுல் பார்ட்டி போயிட்டு சார் திரும்ப வருவோம் பாரு சார், எல்லாம் ஹில் தானே சார், பின்னிலேருந்து சுற்றுவானுங்க.
ஆ ஆ நம்ம உதவி செஞ்சும் நம்மளை பாதி சுட்டு
அப்புறம் ஆமாம், வந்து அவன் எங்களை அட்டாக் பண்ணுவான். அதுமாதிரி எங்கள் யூனிட் மேலே சார், நாங்கள் இருந்த ரஜோரியில் இருந்தோம், ராக்கெட் லான்ச்சர் அட்டாக் ராத்திரியில் பண்ணாங்க சார். எந்த குடும்பத்துக்கு நாங்கள் கொண்ட முதல் வாரத்தில் அரிசி பருப்பு கொடுத்து இது கொடுத்து வரோமோ அந்த இடத்துல இருந்தால் எங்கள் இதுக்கு அட்டாக் பண்ணாங்க எங்கள் யூனிட் மேலே. அப்புறம் இப்போ அவங்கள பிடிச்சி வந்து கேட்டு இது பண்ண பிறகு தான் என்ன மாதிரி கேட்பாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அப்புறம் தான் உண்மை வெளில வந்தது சார். அன்றைக்கி வந்து சித்தப்பா பெரியப்பா இல்லை அவங்க தான் இதுன்னு சொல்லி ஆரம்பத்தில் இப்படி தான் சார் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இன்றைக்கி இவ்வளோ.
இப்போ கடும் சவால்களுக்கு மத்தியில தான் காஷ்மீர்ல இந்திய ராணுவ வீரர்களுடைய ஒவ்வொரு நாளும் என்பது மிக கடுமையான சவால்,
ஆமாம்
அதில் முக்கியமாக
கடுமையான உயிராபத்தை எல்லாம் எதிர்கொண்டு தான் நீங்க களத்துல இருந்து.
சார், 90 நாள் தொடர்ந்து நாங்கள் டியூட்டி பார்த்த பிறகு தான் சார் ஒரு மாதம் லீவு கிடைக்கும் எங்களுக்கு. இந்த பட்கா, இந்த ரைஃபிள்ஸ் இதெல்லாம் எங்கள் கூடவே இருக்கும் சார். எல்லாம் 90 நாள் கண்டினியூவாக டியூட்டின்னா அதான், எல்லாருமே அங்கே ஆன் டியூட்டி தான் சார். ஒரு மாதம் நாங்கள் லீவ் வரலாம், அந்த இப்படிலாம் இருந்திருக்கோம் சார் நாங்கள்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.